வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 24/3/2025 இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம், விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துருக்குறேங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலிருந்து 300, ஒரு சில பை சில்லறை விற்பனையில் 400 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு முருங்கை கிலோ 15க்கும் மரத்துக்காய் ஒரு கிலோ 8 ரூபாய்க்கும் இன்றைக்கி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் சற்று விலை உயர்வுங்க. 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை 900 ரூபா வரைக்கும் இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 500 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 45 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 600 ரூபாயிலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 40 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு 300 to 350ங்க. இன்றைக்கி அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 600 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 800 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 40 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குது. இன்றைக்கி சற்று இதுவும் விலை உயர்வு தானுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 450க்கும் குறைந்தபட்ச விலையை 150க்கும் அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 300 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 200 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட பை பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. 100 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 160ங்க, செகண்ட் குவாலிட்டி 120. பல்லு பூண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய்க்கும் கூட கிடைக்குதுங்க. தக்காளிங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 130க்கும் 130னா பந்தல் தக்காளிங்க. சாகோ காஞ்சனா முதல் பறிப்பு இரண்டாம் பறிப்பு தக்காளி 130 ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி எல்லாமே பாக்ஸ் 70 ரூபாயிலிருந்து 100 ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 8 ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையை 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை தலைங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 70 to 75 வரைக்கும் குறைந்தபட்ச விலையை 50 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க, முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அது அதிகபட்ச விலையை 300 ரூபா தானுங்க. குறைந்தபட்ச விலை செகண்ட் குவாலிட்டி கிழங்குல 200 ரூபாய்க்கு முட்டைக்கோஸ் போயிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் 20 to 30ங்க. செகண்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 45 ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. செகண்ட் குவாலிட்டியில் 30 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. சக்கரை வெள்ளிக்கிழங்கு 40 கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 700 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பை தெளிவான வெண்டைக்காய் இருந்தால் பை 350 ரூபாயிலிருந்து 500, ஒரு சில பை 550 கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 400, 450, ஒரு சில பை சில்லறை விற்பனை 500 ரூபா ஆயிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட பை 100 to 200 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருந்தால் பவானி 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 400 ரூபா கண்டிஷன் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாம் 300 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையே 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா தானே. இன்றைக்கி இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா விலை சற்று குறைவுன்னு சொல்லாங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 50 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 20 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 25 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 400 to 500ங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி வெங்காயம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா வரத்து சற்று அதிகமாக தான் இருக்குது 2 நாளாகவே. விலை வந்து இன்றைக்கி இறக்கந்தானுங்க. வெங்காயம் பெருசாக சுறுசுறுப்பு இன்னைக்கு திருப்பூரில் இல்லைங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 26 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 14 ரூபாயிலிருந்து பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 4 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 250 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 6 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கும் 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 250 to 300 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய்ங்க சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா காய் ஒன்றுக்கு 10 ரூபாயிலிருந்து 16 ரூபா வரைக்கும் பொடி, அது வந்து நச்சு பொடிக்காய்ங்க. மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 16 ரூபாயிலேருந்து 20ங்க. பெருவெட்டுக்காய் 20 to 30 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து சற்று கம்மிங்க. சரிங்க, நம்ம சேனலில் வர வீடியோ பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாய நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக அமைக்கிட்டுங்க, அனைத்து விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டுங்க. ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வீட்டில் இருந்துகிட்டே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்டேட் வந்து டெய்லி வீட்டில் இருந்து தெரிஞ்சுக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.